பெண்களுக்கெல்லாம் அண்ணனே.
இதுக்கு நீ சொல்லாமலே இருந்திருக்கலாம்.
ஆமா, வந்ததுல இருந்து நடுவர் அவர்களே, நடுவர் அவர்களே, நடுவர் நடுவர் நடுத்தவில்லையா சார் இருக்கிறீங்க.
கூடிய சீக்கிரம் வந்துருவேன்.
ஆனா இன்னைக்கு சமூக ஊடகங்கள் தான் சீர்திருத்தமா இருக்கு, நல்லா இருக்குன்னு பேசுற கௌதமி வரைக்கிறேன் சார். அண்ணா நீங்க 4 வச்சுக்கணும், நீங்க 5 வச்சுக்க, நீங்க லைட்டா எக்க வச்சுக்கணும்.
சுதி பேச்சாளர்.
எஸ், நீங்க பொட்டு வச்ச தங்க ஊருக்கு நீ மகடா, அந்த தொட்டு தொட்டு வணங்கி வரும் ஜோரான சந்தடா, அட நீ தங்க கட்டி. நல்லா ஒரு தடவை ஜோரா கைத்தல் கொடுங்க சார். வந்ததுல இருந்து திரையிசை பாடல்கள் சரியில்லை, இந்த ஊடகங்கள்லாம் சரியில்லை, எதுவுமே சரியில்லை, நாடு நாசமா போச்சுன்னு சொன்னார்ல சார். நான் கேட்கிறேன் சார், மஞ்சள் பேசுற பேச்சு எப்படி வந்தது?
எப்படி
சாப்பிட என்ன கூப்பிடு, மொய்க்கு அண்ணனை கூப்பிடு பேசுறதா?
என்ன பழமொழி சொல்றியா?
ஆமா சார், எனக்கு 502 தெரியும்.
எனக்கு 501 பழமொழி தெரியும். என்னை விட கூட தெரிஞ்சல ஏன்டா கூட்டு வந்தீங்க?
வெக்க போனாலும் போனா போது, தொப்பட போனா போது பேசுறதா?
பாப்பா பேசுறது எப்படி தெரியுமா இருக்கு? கூத்து பார்க்க வாடி ஒளிந்தியானாலும் நாயாண்ட வர நார பயிலானாலும்
ஆமா, பெருமை பீத்த கலையை குடிக்கிறது ஓட்ட கலை மாம்ல.
தர்த்திரம் முடிச்சவ தண்ணிக்கு போனாலும் தண்ணி பாம்பு தற்கொலை பண்ணிக்கிச்சான்.
ஆமா, ஆத்திரத்துல அடிச்ச அண்டை வீட்டுக்காரன், அதை பார்த்து அடிச்சு ஏன் வீட்டுக்காரனா?
வேலையில ஒரு ஓனான பிடிச்சி வேட்டையில விட்டுட்டு குத்துது உடையுது. நானா
ஆமா, பெருமை பீத்த கலையை குடிக்கிறது ஓட்ட கலை மாம்ல.
அடுத்த வீட்டுக்காரி ஆம்பளை புள்ள பார்த்தானே எழுத்த வீட்டுக்காரி மஞ்சள் போட்டு குத்துனாலாம்.
ஆமா, என் புழுகு வண்டியில வருது, என் அப்படி புழுகு பிளேன்ல வருதுன்னு பேசுறதா?
பசப்பிய பாம்பு கடிக்குமா பார்க்க போனவள அவளே அடிப்பாளாம்.
ஆமா, ஆத்திரத்துல அடிச்ச அண்டை வீட்டுக்காரன், அதை பார்த்து அடிச்சு ஏன் வீட்டுக்காரனா?
அங்க போகாது அவ இருப்பா, இங்க வாடி நானே இடிப்பேன்.
ஆமா, இது யானை குளிக்க எறும்பு சோப்பிட பார்த்துச்சு அந்த மாதிரி.
நானா போனா போகட்டும் போனா நானா போயிட்டு வரேன் நானே நானா.
கேட்கிறவன் கேன பையில இருந்தா KR Vijaya கூட கேட்டு தெரியும் பேசுறதா?
என்ன சொன்ன? KR விஷயம் கொண்டு வர கேட்டீங்க தெரியுதா? இப்ப என்ன
கேட்கிறவன் கேன பையில இருந்தா KR Vijaya கூட கேட்டு தெரியும் பேசுறதா?
இப்ப ஆண்டனா மாதிரி கொண்டே வச்சுட்டாங்களா?
வந்ததுல இருந்து எப்ப பார்த்தாலும் இந்த குடும்ப உறவுகளை குறை சொல்லிங்க மிஸ்டர் Manjunathan.
மிஸ்டர் Manjunathan அவன் பேக்கு.
பேக கீழே வைங்க. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் சொன்னது அந்த பழமொழி, அந்த காலத்து பழமொழி. அகத்தின் அழகு நம்ம ஸ்டேட்டஸ்ல தெரியும் சொல்றத இந்த புதுமொழி நடுவுகளே நினைச்சு பாருங்க. இப்ப என் மனசு எப்படி இருக்குன்னு என் நம்பர்ல உள்ள ஸ்டேட்டஸ் பாருங்க சார், எடுத்து பாருங்க.
அப்படியா?
இப்ப நான் சந்தோஷமா இருக்கிற மாதிரி ஒரு காதல் பாட்டு வச்சிருக்கேன்.
பாக்குறேன் பாக்குறேன். ஓஹோ,
ஏன்னா நான் வீட்ல இருந்து வந்திருக்கேன். Manjunathan எங்க இருந்து வந்தாரு?
நான் என் ஸ்டேட்டஸ்ல தினம் ஒரு பாட்டு தான் வைப்பேன்.
என்ன பாட்டு?
ஒரே பாட்டு தான்.
என்ன பாட்டு?
என் பொண்டாட்டி நினைச்சு வைப்பேன்.
அப்படி சொல்லுங்க சார்.
Manjunathan அந்த பாட்டு தான். எங்க டீம்ல எல்லாருமே அந்த பாட்டு தான் வைப்போம்.
எப்பவுமே வா.
லைட்டா எக்கோ குடிச்சு கொஞ்சம் சவுண்டை கூட்டினேன். என் பொண்டாட்டிக்காக நான் வச்ச ஸ்டேட்டஸை பாட போறேன். இப்ப எல்லாரும் கவனமா கேளுங்க. மரணம் என்னும் தூது வந்தது, அது பொண்டாட்டி என்னும் வடிவில் வந்தது. சொர்க்கமாக நான் நினைத்தது இன்று நரகமாக மாறிவிட்டது. பொண்டாட்டியே போ போ, கொழுந்தியாலே வா வா. பெண்கள் காட்டும் அன்பு என்பது நம்மை பித்தனாக்கி அலைய வைப்பது. ஆண்கள் காட்டும் அன்பு என்பது நம்மை ஆப்படித்து அசர வைப்பது.
யாருக்காக?
என்ன பண்ற
டேய், இழுக்கிறது எனக்கு, நீ ஏன்டா தண்ணி குடிச்ச? நல்ல வியாதி, விளங்காத வியாதி.
சார்?
இந்த இழுக்கலை விட்டுட்டு எப்போ கொடுக்குது பாருங்க சார். இப்படித்தான் நேற்று என் பொண்டாட்டி நைட்டு டிவியில் நாடகம் பார்த்துக்கிட்டு இருந்தான்.
ம்
நான் தோசை சாப்பிட்டுக்கிட்டு இருந்து தோசை விக்கிருச்சு.
ம்
தண்ணி தண்ணி. அவ முடியட்டு வாரேன் முடியட்டு வாரேன். நாடகம் முடியட்டும் வாரம்னாலா எனக்கு முடியட்டும் வாரம்னாலும் தெரியாம தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்.
அப்பெல்லாம் கிடையாது சார். சமூக ஊடகத்தை யூஸ் பண்ற நாங்கெல்லாம் இந்த காலத்து பெண்கள்லாம் மனைவிலாம் சரியில்லைன்னு சொன்னாங்கல்ல, ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, மனைவியும் பூவும் ஒண்ணு.
எப்படி சொல்ற?
நாங்க அள்ளி பூவாகிறதும் அரளி பூவாகிறதும் கட்டின புருஷன் உங்க கையில தான் இருக்கு, ஞாபகம் வச்சுங்க.
ஆமாமா, உங்க வீட்டுல இருக்க வரைக்கும் அள்ளி பூவா தான் இருக்கீங்க.
ஆமா,
புருஷ வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அரளி பூவா மாறுறீங்க.
ஒவ்வொரு மனைவி நினைச்சனா உங்களுக்கு அரளி விதையை தான் அரைச்சு கொடுக்கணும், ஞாபகம் வச்சுங்க. ஆமா ஆமா,
நீ அரளி விதைய அரைச்சு கொடுக்குறீங்க. இந்த அம்மா சொல்லுது, புருஷனுக்கெல்லாம் அரளி விதைய அரைச்சு கொடுப்போம். ஏமா இப்ப நீ சாம்பார் வச்சாயின்னு வச்சுக்க, டேஸ்ட் பாப்பியா?
ஆமா, டேஸ்ட் பார்ப்பேன்.
உப்பு இருக்கா சாந்து இருக்கான்னு.
ம் பார்ப்பேன் சார், டேஸ்ட் பார்ப்பேன்.
சட்னி அரைச்சினா என்ன வச்சாலும் டேஸ்ட் பாப்பா இல்ல?
டேஸ்ட் ஆமா, கையில.
அதே மாதிரி அரளி விதையை அரைச்சு டேஸ்ட் பார்த்துட்டு அப்புறம் எங்களுக்கு கொடுக்கும், நம்ம சாப்பிடுவோம்.
ஏக்கா, பெண்கள் நீங்க சிரிக்கலாமா? உங்களுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்க தானே இந்த பாண்டிச்சேரி கௌதமி பேசுற. நல்லா ஜோர கை தட்டுங்க.
நீ வாங்கி கொடுத்துட்டு போயிருக்க, அவங்க இங்க குடும்பம் நடத்தணும்.
டிவி பார்த்துக்கிட்டு புருஷனை நல்லா பாத்துக்கலன்னு சொன்னீங்க மிஸ்டர் Manjunathan. ஒவ்வொரு பெண்ணும் நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஒவ்வொரு பெண்ணும் திருமணம் பண்ணி வந்து உங்க அம்மா கிட்ட சந்தோஷமா சார் வாழறோம் இல்ல. ஒவ்வொரு பெண்ணும் மீன் தொட்டில உள்ள மீன் மாதிரி நாங்க அழறதும் தெரியாது, சிரிக்கிறது யாருக்கும் தெரியாது. எங்க அப்பா அம்மாவுக்காக சிரிச்சுக்கிட்டே வலிய வேதனைய சிரிச்சுக்கிட்டே இருக்கோம் தெரியுமா உங்களுக்கு?
நீங்க எப்படி வாழ்றீங்க?
மீன் தொட்டில உள்ள மீன் மாதிரி வாழறோம்.
தொட்டியில உள்ள மீன் மாதிரி வாழ்றீங்க.
ஆமா.
உண்மைதான். அதுல பல ரக மீன் இருக்கு.
என்ன
சில மீன் கெளுத்தி மீன் மாதிரியே இருக்காளுங்க, எப்ப பார்த்தாலும் குத்திக்கிட்டே இருக்காளுங்க. சில மீன் விரா மீன் மாதிரி இருக்கா, வாழ டொப்பு டொப்புன்னு அடிக்கிறான். சில சுறா மீன் மாதிரி இருக்கா, எப்ப முழுங்குவான்னே தெரியாது.
அப்ப உங்க வீட்டுல
என் பொண்டாட்டி ஆறா மீன் வலிக்கிக்கிட்டே போவா.
வழுக்குனாலும் உங்க வீட்டு குளத்துல தானே இருக்குது,
குளத்துல இல்ல, தொட்டியில இருக்குது.
தொட்டில வச்சுட்டீங்களா
அதனாலதான் அப்பப்ப நாங்க தண்ணி மாத்திரம் தொட்டியில.
சார்? அப்படி இருந்தாலும் அந்த மீன் தானே சார் உங்களை எப்பவுமே சந்தோஷமா வச்சிருக்குது, அது முக்கியம் இல்லையா? நான்